இந்த சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய காம்போ சுக்கிரனோடு சேரக்கூடிய ஒரு அமைப்பு, ரெண்டு ஏழு கூடிய மாரகாதிபதியோடு சேர்ந்திருக்கக்கூடிய பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை வந்து இந்த பதினஞ்சு எட்டுக்குள்ள ஒரு காட்டு காட்டிட்டு தான் அப்புறமா வந்து அவங்கவுங்க விலகி அவங்கவுங்க வழியை பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. அப்போ இந்த பதினொன்றாம் பாவத்தில் சனி இருந்ததை காட்டிலும் ராகு இருப்பது சிறப்பா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சிறப்பு, அருமையான ஒரு அமைப்பு. இந்த பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனியினுடைய தோஷத்தை கூட குறைக்கக்கூடிய அளவில் இந்த ராகு செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு மிக அருமையான உன்னதமான பலன்களை செய்யக்கூடியவனாக இருக்கிறார். வேற ஒன்று அங்கே ஒன்று அவர் பெருசாக தவறுகள் செய்கிறதுக்கோ உங்களை வம்புக்கு இழுக்கிறதுக்கோ சிரமங்கள் கொடுக்கறதுக்கோ அந்த ராகு வந்து அந்த இடத்துல பயணப்பட்டவன் அல்ல, கடமைப்பட்டவனும் அல்ல. அதனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு உண்மையிலேயே லாபத்தை அள்ளித்தரக்கூடிய ராகுவாக இருக்கிறான். இப்போ தான் மேசராசிக்காரங்க மூச்சு விட போகிறீங்க. இதுக்கு முன்னால் வந்து மிகப்பெரிய கடுமையை அனுபவித்த ஒரு அமைப்பிலேயே இந்த மேசராசி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு மேலேயே போயிருக்கு. ஏன்னா ராகு உங்களுக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசியில் வரும் பொழுது அடுத்து உங்களுடைய ராசிக்கு வந்து ராசியிலேருந்து பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு ஒன்றரை ஒன்றரை மூணு வருஷம் அப்படின்றது வந்து கடுமையான பணத்தட்டுப்பாடு, ரொட்டேஷன் கிடையாது. தொழிலில் வந்து மானம் அவமானம், சிக்கலை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சம்பந்தமே இல்லாமல் விபத்துக்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு. அதேமாதிரி அந்த விபத்துக்களால் வரக்கூடிய செலவினங்களை சமாளிக்க முடியாமல் மிக கடினமான சூழ்நிலைகளை உருவாக்கியவர்கள் இந்த ராகு சனி அப்படின்னு சொல்லக்கூடிய பாதகாதிபதி. ரெண்டரை வருஷம் உட்காந்துருந்துருக்கார். அவருடைய சொந்த வீட்டில் நல்ல சப்பளங்கால் போட்டு மூலத்திரிகோணம் போட்டு உட்காந்து ரெண்டரை வருஷம் பாதகாதிபதியாக பாதகஸ்தானத்தில் அமர்ந்த சனி பல இன்னல்களை தந்து உங்களுக்கு மிக கடுமையான பலன்களை தந்தவனாகத்தான் சனி இருக்கான். அப்போ அந்த பதினொன்றாம் இடத்துல இருந்ததை காட்டிலும் இப்போ வந்திருக்கக்கூடிய பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது பெட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இதில் வந்து நூறு சதம் கொடுக்கக்கூடிய கடினமான பலன்களை, அதாவது கும்பராசியில் இருந்து சனி உங்களுக்கு மேசராசிக்கு தந்த கடினமான பலன்களை காட்டிலும் மீனராசிக்கு வரக்கூடிய சனியினுடைய கடுமை சற்று கடுமை கண்டிப்பாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பெருசாக கடுமையை தர்றதுக்கு அவருக்கு ஸ்ட்ரென்த்து கிடையாது. அந்த இடத்துல வந்து அவர் நியூட்ரல் ஆகிட்டார். ஏன்னா இங்கே வந்து மூலத்திரிகோணம் அப்படின்ற அமைப்பில் நல்லா ஸ்ட்ராங்காக, ஏன்னா ஒரு பாவகத்தில் அது பாதக பாவமாக இருந்து பாதகாதிபதி நிலைத்து வலுத்து நின்றால் அந்த இடத்துல இருந்து அவங்க தப்பிக்கிறதுக்குள்ளே அவங்களுக்கு படாத பாடுபட்டு போயிடுவாங்க. முதல்ல அந்த உசுருக்கு தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, எப்பா கொஞ்சம் விடப்பா நான் வந்து மூச்சு விட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வந்து கடுமையான கொடுமைப்படுத்தியவனாக சனி அந்த இடத்துல இருந்திருக்கான். நிறைய.